கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவர்கள் நம்ம அநேக சாட்சிகளை கேட்போம் இல்லையா? நிறைய நீங்கள் வந்து யூடியூப்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த சாட்சியோட வீடியோஸ் தான் நிறைய போகும். அதே மாதிரி சர்ச்சில் கூட நிறைய பேர் தூங்கிட்டு இருப்பாங்க. சாட்சி சொல்ல ஆரம்பித்த உடனே எந்திரிச்சு உட்காந்து அதை கவனமாக கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஆசை, கடவுள் வந்து எந்த மாதிரி ஆசீர்வாதங்களை வந்து சாட்சி சொல்கிறவர் கொடுத்துருக்காருன்னு சொல்லி அதை கேட்கறதுக்கு நிறைய பேர்த்துக்கு ஆசை, வாஞ்சை. அதை கேட்டுட்டு அவங்களுக்குள்ள என்னன்னா ஒரு கவலை வந்துடும். ச்சே, இவங்களுக்கு எவ்வளோ ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்துருக்கிறார், எவ்வளோ அதிகமாக பிளஸ் பண்ணியிருக்கிறார், இந்த மாதிரி ஆசீர்வாதங்கள்லாம் எங்களுக்கு இல்லையே, கடவுள் ஏன் நமக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி நமக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கடவுள் மேலே ஒரு சின்ன குறை, ஏன் கடவுளே எங்களுக்கு ஆசீர்வதிக்கல, நாங்களும் விசுவாசத்தோட தானே கேட்குறோம், ஏன் கிடைக்கலன்னு சொல்லி நமக்கு கடவுள் மேலே ஒரு சின்ன குறை வந்துடுது. இது ஏன் வருதுன்னா, சாத்தான் என்ன பண்ணுறான்னா எப்பொழுதுமே என்ன பண்ணுவான்னா, நமக்கு என்ன தேவையில்லையோ அதை தான் காமிச்சு கொண்டே இருப்பான். இப்போ மட்டும் இல்லைங்க, உலகத்தில் ஆதியில் பார்த்தீங்கன்னா ஆதாம் ஏவாள் இருக்கும்போது ஆதாம் ஏவாளுக்கு நன்மை தீமை அறிகிற கனி சாப்பிடணும்னு தேவையே கிடையாது. அவன் என்ன பண்ணுறான், நீங்கள் நன்மை தீமை அறிந்த கனியை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் கடவுளை போல ஆயிடுவீங்க. ஆல்ரெடி அவங்க கடவுள் போல தான் இருக்கிறாங்க, தேவனுடைய சாயலில் தான் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், நீங்கள் தேவனுடைய சாயலில் இல்லை, நீங்கள் பழத்தை சாப்பிடுங்க, நீங்கள் அதுக்கப்புறம் என்ன ஆயிடுவீங்க, தேவனுடைய சாயலில் மாறிடுவீங்க. அதாவது எப்படி பொய் சொல்கிறான் பாருங்க, நம்ம ஆல்ரெடி ஆசீர்வதிக்கப்பட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், இன்னொருத்தவங்களை காமிச்சு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படலை, தேவன் அவங்கள மட்டும்தான் ஆசீர்வதிச்சிருக்காரு, உங்களை ஆசீர்வதிக்கல, தேவன் உங்கள் மேலே அன்பா இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் நம்ம மனசுல வந்து அந்த தேவையில்லாத விதையை போட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஒன்று நம்ம தெரிஞ்சிருக்கணுங்க, முதலாவது தேவன் பட்சபாதம் பார்க்கிறவர் அல்ல. அவருக்கு வந்து யாரையுமே வந்து மேலையும் கீழையும் பார்க்க மாட்டார். அவருடைய பார்வையில எல்லாருமே ஒண்ணுதான். இயேசு கிறிஸ்து மேல எவ்வளோ அன்பு கூறுகிறாரோ அதே அன்பை தான் நம்ம மேலேயும் வச்சிருக்காரு கடவுள். அதனால நம்ம என்னைக்குமே இந்த சாத்தான் போடுகிற விதையை வந்து நம்ம என்னைக்குமே அதை இருதயத்துல எடுத்துக்கவே கூடாது. ஆசீர்வாதம்னு நம்ம கேட்கிறோம் இல்லையா, நான் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேனே, இது உங்களுக்கு ஆசீர்வாதமா தெரியுதா இல்லையான்னு நீங்க பாருங்க. பிரசங்கி 3:13, அன்றியும் மனுஷர் யாவரும் புசித்து குடித்து தங்கள் சகல பிரயாசத்தின் பலனையும் அனுபவிப்பது தேவனுடைய அனுகிரகம். மறுபடியும் வாசிக்கிறேன், அன்றியும் மனுஷர் யாவரும் புசித்து குடித்து தங்கள் சகல பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பது தேவனுடைய அனுகிரகம். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு வந்தாலும் அந்த சம்பாரிச்ச காசுல நம்ம சாப்பிட்றோம்னா, குடிக்கிறோம்னா, சந்தோஷமா இருக்கிறோம்னா அது யாருடைய அனுகிரகமா? தேவனுடைய அனுகிரகம். அது அவரோட பிளெஸ்ஸிங்ஸ். இன்னைக்கு நம்ம எவ்வளோ பேர் வந்து எல்லாமே இருக்கு, காசு இருக்கு, பணம் இருக்கு, வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா அவங்கனால ஒரு இட்லிக்கு மேல சாப்பிட முடியாது, ஒரு ஸ்வீட்டு சாப்பிட முடியாது, ஒரு பிரியாணி சாப்பிட முடியாது. அவங்களுக்கு பிடிச்சது ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்கும், அது சாப்பிட முடியாது.
நிறைய வீடு வச்சிருப்பாங்க, ஆனா ஃபாரின்ல உட்காந்துருப்பாங்க. சொந்த வீடு கட்டி பெரிய பங்களா மாளிகை இருக்கும், ஆனா ஃபாரின்ல உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒரு சின்ன ஒரு குடிசைக்குள்ள உட்காந்து அங்கே வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஃபேமிலி கூட இருக்க முடியாது. அன்பான மனைவி கொடுத்துருப்பாங்க, அழகான பிள்ளைகளை கடவுள் கொடுத்துருப்பாரு, ஆனா அவங்க கூட இருக்க முடியாது. ஆனா நம்ம அதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்குங்க. நல்லா சாப்பிட்றோம், நமக்கு பிடிச்சதை சாப்பிட்றோம், கணவன் மனைவியாக குடும்பமா இருக்கிறோம், குடும்பமா ஆலயத்துக்கு போகிறோம். நம்ம சம்பாரிச்சு கொண்டு வர காசை நம்ம வந்து செலவு பண்ண முடியுது. நிறைய பேர் பாருங்களேன், சம்பாரிச்சு கொண்டு வர காசு 5 நாள்ல காலியாயிரும். கடன் அவங்களுக்கு 5 நாள்ல வட்டிக்காரன் வந்து பிடுங்கிட்டு போயிடும். ஆனால் நம்ம கொடுக்கப்பட்ட காசை நம்ம பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுறோம், நம்ம தேவைகளை சந்திக்கிறோம், அதுவும் ஆசீர்வாதம் தாங்க. சாத்தான் பார்த்தீங்களா, இதெல்லாம் ஆசீர்வாதம் கிடையாது, இதெல்லாம் எல்லாரும் தான் சாப்பிட்றாங்க, எல்லாரும் தான் உயிரோடு இருக்காங்க, இதுல என்ன பெருசு அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன பண்றான், இந்த ஆசீர்வாதத்தையே நமக்கு காண்பிக்கிறதே இல்லை. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க, பெரிய ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறங்க, பிறந்த குழந்தையிலிருந்து 100 வயசு தாத்தா வரைக்கும் அங்கே இருப்பார். அவங்க படுற கஷ்டத்தை பாருங்க. ஒரு வாய் சாப்பாடு அவங்களால சாப்பிட முடியாது. கழுத்துல, காதுல, மூக்குல எல்லா இடத்துலையும் டியூப். அவங்க வாயில நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க வாய் அவ்வளோ ட்ரையாக இருக்கும், தண்ணி கூட குடிக்க முடியாது. சும்மா நீங்க வந்து ஒரு பஞ்சை நினைச்சு அவங்க வாயில அந்த தண்ணியை வச்சு பாருங்க, அவங்க அடையிற அந்த சந்தோஷம் ரொம்ப அதிகம். ஏன்னா அவங்களால தண்ணி குடிக்க முடியாது. தண்ணி குடிச்சா இருமல் வந்துடும், சளி பிடிச்சிக்கும், அவங்களால ப்ரீத் பண்ண முடியாது, அவ்வளோ கஷ்டம். நம்ம இன்னைக்கு நினச்ச நேரம் தண்ணி குடிச்சிட்டு நினச்ச நேரம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமா இருக்கிறோம்னா அது தேவனுடைய ஆசீர்வாதம். அதனால இன்னைக்கு நம்ம யாரை குறித்தும் கம்பேர் பண்ணாம, எதை குறித்தும் கவலைப்படாம, நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறேன், நான் இன்னைக்கு சாப்பிட்றேன்னா அது தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு சந்தோஷமா இருப்பாங்க. அதை விட்டுட்டு நம்ம அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணிட்டு அவன் அப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், அவன் சந்தோஷமா இருக்கான், அவன் ஆசீர்வாதமா இருக்கான், எனக்கு இது இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம குறைகளை பாடிக்கொண்டே இருந்தோம்னா நமக்கு கடைசி வரைக்கும் தேவனுடைய ஆசீர்வாதம் என்னன்னு நமக்கு புரியாது. அதனால இன்னைக்கு நமக்கு என்ன இருக்குதோ அதை வச்சு நம்ம சந்தோஷமா இருப்போம். தேவன் நம்ம தேவைகள்லாம் சந்திப்பார். கடவுள் வந்து பட்சபாதம் பார்க்கிறவரே அல்ல. நமக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு என்ன தேவைன்னு சொல்லி நம்ம கேட்கறதுக்கு முன்னாடியே பரமபிதா அறிந்திருக்கிறார். அதனால நம்ம எதை குறித்தும் கவலைப்படாம, சாத்தான் வீசுகிற கண்ணில விழாம, எப்பொழுதும் ஸ்தோத்திரத்தோட தேவனுக்கு நம்ம நன்றி சொல்வோம். கர்த்தர் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்வார். அதனால நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் மனரம்யமாய் வாழ்ந்து தேவனுக்கு பிரியமாய் மாறுவோம். கர்த்தர் நம்ம வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.